கருவேப்பிலை மட்டும் போட்டு பவுடர் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அவங்களுக்காகவே இன்றைக்கி நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். பாருங்கள், இப்போ வந்து கருவேப்பிலையை நல்லா வாங்கிட்டு வந்து நல்லா அலசிட்டோம் பாருங்கள். நல்லா இப்படி நம்ம உருவிட்டு அலசினோம்னா கூட நமக்கு வந்து மண் இருக்கும். அதனால் நல்லா பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து நல்லா தண்ணியில் நல்லா அலசிட்டு நல்லா உதறிட்டேன். உதறிட்டு இப்படி தலைகீழாக தொங்க வைக்கும் போது என்ன ஆகும், இதில் ஈரத்தன்மையே இருக்காது. முருங்கைக்கீரை பாருங்கள், முருங்கைக்கீரையும் அந்த மாதிரி தான் பாருங்கள். எல்லாமே நல்லா உருவியாச்சு. உருவி நல்லா காய வச்சுருக்கோம். பாத்திரத்துலேயோ எதுலேயோ நீங்கள் வந்து நல்லா அலசிட்டு இப்படி காய வச்சிங்கன்னு வைங்களேன், அது என்ன ஆகும், அடியில் ஈரத்தன்மை இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ வந்து ஒரு மாதிரி கருப்பு கலரில் போயிடும் உங்களுக்கு. புதினா வந்து நம்ம வேரெல்லாம் கட் பண்ணி நல்லா இது பண்ணிவிட்டு நல்லா அலசிட்டு நல்லா ஒரு சப்போஸ் உங்களுக்கெல்லாம் ஏதாவது வேணும் அப்படின்னு நினச்சா, ஸ்பெஷலாக எனக்கு வேணுமா, எனக்கு நீங்கள் ரெடி பண்ணி கொடுங்க, நீங்கள் ரெடி பண்ணி கொடுக்குறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப சுத்தமாக இருக்குது அப்படின்னு என்கிட்ட ஆசையாக யாராவது கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கும் செஞ்சு கொடுக்குறேன். உங்களுக்கு தேவை அப்படின்னு என்கிட்ட நான் நம்பி நீங்கள் கேட்டிங்கன்னா நான் உங்களுக்காக நான் நம்பி நான் நல்லபடியாக உங்களுக்கு வந்து அரைச்சி கொடுப்பேன்.